ஏய்யா தரகரே, என் தம்பி பொண்ணுங்களுக்கு
பாத்தீங்களா, இந்த பையன் பார்க்க ராஜா மாதிரியே இருப்பான். ஆனா ஒரு சின்ன குறை.
என்ன?
அதை விடுங்க, அதை விடுங்க. இந்த பையனை பாருங்க. இந்த பையன் நல்லாவே நடப்பான். ஆனா ஒரு சின்ன குறை.
என்ன?
அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் விடுங்க. இந்த பையனை பாருங்க. இந்த பையன் நல்லாவே பேசுவான். ஆனா ஒரு சின்ன குறை.
என்ன? ஏயா, மனுஷனுக்கு எதெல்லாம் முக்கியமோ அதெல்லாம் அவுட்டு, இதெல்லாம் சின்ன குறையா?
அதெல்லாம் அவனை எல்லாம் விடுங்க. இந்த பையனை பாருங்க. இவனுக்கு எந்த ஊனமும் இல்லை. ஆனா ஒரு சின்ன குறை.
இவன் ஆம்பளே இல்லைங்கிறியா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. பொம்பளை விஷயத்துல ஒரு சின்ன கொலை பண்ணிட்டு ஜெயில இருக்கான். அடுத்த வாரம் தூக்கு. தப்பிச்சுட்டு வந்துட்டான்னா நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்.
எந்திரியா எந்திரியா. அவன் எப்ப தூக்குல இருந்து தப்பிச்சு வர்றது, எப்ப என் பொண்ணுகளுக்கு கல்யாணம் நடக்கிறது? போயா, பாத்து போயா. ரோட்ல எவனாவது சைக்கிள் வைக்க இடிச்சிட போறான்.
ஏய் அபசகன் ஐயாசாமி, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா?
என்னன்னே பண்றது, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியல. ஏதாவது ஒண்ணு பண்ண சொல்லுது.
பாத்து போட,
பின்னாடி உட்கார்ந்து என்ன பண்றான்?
பாத்து போ.
ஐயோ ஐயோ பாருங்களா, உங்க மாமன் சொன்னபடி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
பாத்து வரக்கூடாது, அதிகமா பேசாத.
என் வம்ச விருத்திக்கே வழியெல்லாம் பண்றீங்களா பாவீங்களா?
எங்க அடிபட்டது?
ஆமா, இவர் பெரிய ராஜ பரம்பரை. புள்ள பத்தி என்ன செய்ய போற? போயா. இந்த பேக்கு ஓடாத. மாமா, ஒரு மாப்பிள்ள நான் இருக்கும் போது எப்படி வேற ஒருத்தருக்கு பொண்ணை கொடுக்கலாம்?
எந்த
ஏய், நீங்க முறை மாப்பிள்ளைகளா குறை மாப்பிள்ளைகளா?
உங்க ரெண்டு பேருக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஊத்தியே கெடுத்துருவீங்கடா.
மாமா
மாமா, எங்க முறை பொண்ணுகளுக்காகவே நாங்க எங்க வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணிருக்கோம். அதை நீங்க தர்ப்பணம் பண்ணிடாதீங்க.
அர்ப்பணம் தர்ப்பணம், அடாடாடா அடுக்கு மொழியிலே லவ் பண்றானுங்க.
போங்கடா.
நோ, போக முடியாது.
ஏய், இப்ப நீங்க இந்த இடத்தை விட்டு போக போறீங்களா இல்லையா?
போகட்ட என்ன பண்ணுவீங்க?
நானே என் தம்பி பொண்ணுகளை நல்ல மாப்பிள்ளையா
அப்படி சொல்லுங்க, நான் பதறிட்டேன்.
பெரியங்கள், இப்ப நாங்க இருக்கிறது சிங்கிளா, இனிமே மாறணும் டபுளா. அதுக்கு நீங்க தான் பெரிய மனசு பண்ணணும்.
என்ன யானை குளிர்ற சத்தம்?
நான் தான் கூப்பிட்டேன்.
என்ன
பேசாம இவங்களுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துறேன்.
அண்ணே, உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. இல்ல உன்னையும் அவசரமா ஏதாவது சொல்லிடுவேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நான் பொத்திக்கிறேன்.
எத சின்னங்கள்,
வாயட்டா.
டேய் நல்லா சொல்றா, சிங்கிள் சொல்ற மாதிரி இருக்கு.
உங்க பொண்ணை எங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்களா இல்லையா?
முடியாது.
முடியாதா? போறோம். போறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிட்டு போறோம்.
போயிட்டு வர்றேன்னா
இல்ல, உங்க பொண்ணுகளையே கல்யாணம் பண்ணிட்டு உங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வர்றோம்.
வெற்றி.
இல்லையே வீர மரணம்.
ஆ, பெரிய போருக்கு போறானுங்க, போங்கடா. டேய் பாத்து போங்கடா, வெயில்ல சைக்கிள் ரொம்ப நேரமா நிக்குது, பஞ்சர் ஆயிர போகுது.
வாய் வச்ச நேரம் டயர் கிழிஞ்சிருச்சு.
காயுது நேரம் நல்ல நேரம், நிலா காயுது நேரம் நல்ல நேரம்.
அண்ணே, நான் வெளியூர் போய் என் பொண்ணுகளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்ன சொல்லு?
அண்ணே, நான் வெளியூர் போய் திரும்பி வர்ற வரைக்கும் குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிடாதீங்க. அண்ணே.
முயற்சி பண்றப்பா.
முயற்சி தானா சரசு? நான் ஊருக்கு போயிட்டு வரேன்.
அத்தா, வெளியூருக்கு போறீங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கத்தா.
பத்திரமா போகாம ஆக்சிடென்ட் ஆகி செத்தா போக போறேன்.
அப்பா, அபசகுணமா பேசாதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு மாப்பிள்ளைங்க.
ஐயோ, என்ன இப்படி அலையிறாளுங்க? இவளுகளை ரொம்ப நாளைக்கு என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. சீக்கிரம் வந்துரு தம்பி.
சரிண்ணே.
என்ன இந்த பைய கொண்டு போற?
இதுதான் ராசியான பைய, அதனாலதான் கொண்டு போறேன். பார்த்து உட்காருங்கண்ணே, உட்காரும் போது கீழே விழுந்துட போறீங்க.
எனக்கு தெரியாதா? அம்மா! முதல்ல இவன் நாக்க அறுக்கணும்.
நல்ல மாப்பிள்ளையா பாருங்கப்பா.
கோயில் உள்ள.
மாமா
என்ன மாப்பிள்ள, எனக்கு பிடிச்ச கலர்ல ட்ரெஸ் போட்டு வந்துட்டீங்க?
எல்லாம் உங்க பொண்ணை பிடிக்கிறதுக்காக தான். என்ன பையன் கையுமா நிக்கிறீங்க? எங்க போறீங்க?
வெளியூருக்கு போய் என் பொண்ணுகளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வர போறேன். அப்ப எங்களை பார்த்தா மாப்பிள்ளையா தெரியலையா?
அப்ப எங்களை பார்த்தா மாப்பிள்ளைய தெரியலையா?
விடுங்கடா. அடே விடுங்கடானா பெல்ட் எப்படி விட்டீங்க? இந்தா இந்த பையன் வச்சுக்க, இந்தா வச்சுக்க.
அவன்கிட்ட கொடுங்க.
நான் ஒன்னா நம்பர் பாத்ரூமுக்கு போயிட்டு வர்றேன்.
மாமா அந்த பக்கம் போகாதீங்க, போலீஸ் புடிச்சிரும்.
வீணா தானே போகுது, யாரு குடிச்சா என்ன?
மாப்பிள்ளையா பார்க்க போற?
சீக்கிரம் இங்க இருந்துட்டு போயிடணும், செவரு ஒரு இடிஞ்சு விழுந்துட போகுது. விரிசல் விட்டுருச்சு.
என்னையா திருடுன்னு முடிக்கிற? நீ திருடனா?
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நாங்க எத்தனை சினிமா படம் பாக்குறோம், அதே லுங்கி, அதே பனியே, அதே மீசை, அதே கர்ச்சிப்பு. ஏன் திருடங்களா பேண்ட் சட்டை போடக்கூடாதா? மாறுங்கய்யா.
உனக்கு என்னையா வேணும்? இந்த பைதானே?
ஆமா,
இந்த
நான் எத்துக்குன்னு ஓடுறேன், அப்புறம் திருடன் திருடன் கத்துங்க.
கத்தலாமா? திருட திருட திருட
திருட திருட மாமா திருட, மாமா திருட.
மாமா திருட.
ஆமா திருடனா. ஏண்டா கத்துறீங்க?
உங்க பையன் ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான்.
போனா போகுது.
மாமா உங்களுக்கு அதிர்ச்சியா இல்லையா?
எனக்கு ஒண்ணுமே இல்ல.
ஏன் பையில ஒண்ணுமே இல்லையா?
பையில என் பேண்ட் செட்டு, குளிக்கும் போது கட்டிக்கிற மூணு கோமணம் தான் இருக்கு.
குளிக்கும் போது அதெல்லாம் கட்டுவீங்களா?
பின்ன உங்களை மாதிரியா? ஐ, பஸ் வந்துருச்சு. Hello bus, hello bus, hello
bus என்ன மனுஷனா பேசிக்கிட்டே போறாரு?
என்ன மக்கள் கூட்டம்
தெரியவில்லையே, அருகே செல்வோம்.
இவருக்கு என்னாச்சு?
பைய எடுத்துட்டு வேகமா ஓடி வந்தாரு. பஸ்ல ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டாரு.
செத்துட்டாரா? பையன் எடுக்கிறோம், மாமா ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாருன்னு சொல்றோம், பொண்ணை கல்யாணம் பண்றோம்.
அந்த பாவி மாமா மறுபடியும் திரும்பி வந்துட்டானா?
அவன் பாவி மாமா இல்ல, ஆவி மாமான்னு சொல்லி அடிச்சு விரட்டுறோம்.
ஓகே.
பெரியங்கள், பெரியங்கள்,
அத்தை அத்தை.
என்னப்பா?
அத்தை, நீங்க தான் இந்த வீட்டு குடும்பத்து பெண்ணு. இத ஊதி எனங்க,
எதுக்குப்பா?
ஊதி எனங்க சொல்றேன்.
இப்ப சொல்லுங்க.
குடும்ப விளக்கு அணைஞ்சிருச்சு.
என்னப்பா சொல்றீங்க?
இன்னுமா புரியல தம்பி? அங்கிள் நெத்தியில பொட்டு வச்சாச்சு.
அத்தை நெத்தியில போட்டு அழிச்சிருங்க.
என்னப்பா சொல்?
அங்கிள்
மாமா போற வழியில ஆக்சிடென்ட் ஆகி.
அம்போன்னு செத்து போயிட்டாரு.
அப்பா போகும்போதே அபசகுனமா சொல்லிட்டு போனீங்களே அத்தா.
அதே மாதிரி செத்தான்.
அப்பா எங்களை எல்லாம் அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களேப்பா. இனிமே எங்களுக்கு யாரு கல்யாணம் பண்ணி வைப்பா?
ஏன் அலையிறீங்க? நாங்க கட்டிக்கிற மாட்டோம்.
சரி, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆமா, என் தம்பியோட பூத உடல் எங்கப்பா?
பூதமே கேக்குது, சொல்லு.
எல்லாம் கார்பரேஷன் லாரில அள்ளி போட்டு போயிட்டாங்க. கை கூட மிஞ்சல, இந்த பையதான் மிஞ்சிச்சு.
என்னது எல்லாரும் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க? பெரிய மாமா, உங்க கண்ணுல இருந்து கண்ணீரே வரலையே.
நான் எழுத கண்ணீர், மீன் எழுத கண்ணீர்.
மீனா நீங்க திமுங்கலாம்.
என்னங்க
இந்த பக்கம் படுத்தா தூக்கம் வரல, அந்த பக்கம் படுத்துக்கிறேன்.
அம்மா பேசாம படுங்க, யாருமே தெரியாது.
அம்மா தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற கூடாதா?
கொஞ்சம் பக்கத்துல வா.
சும்மா இருக்க மாட்டீங்க.
ராத்திரியெல்லாம் டைப் டைப்பா சவுண்டு கொடுத்து தூங்க விட மாட்டேங்கிறானுங்க. தூங்குங்கடா தூங்குங்கடான்னா இவ வேறு ஏங்கிக்கிட்டு கிடக்குறான்.
கல்யாணம் ஆகி சாந்தி மொத்தமும் இல்ல, சந்தோஷமும் இல்ல. கூட்டணி ஆட்சி எத்தனையோ மாநிலத்துல நடக்கு. இப்படி கூட்டணி குடும்பம் எங்கேயாவது நடக்குமா? பேசாம இவ்வளவு டைவர்ஸ் பண்ணிடுவோமா?
டைவர்ஸா அடிச்சு போடுவேன், அடிச்சு படுங்கடா. யாரு இந்த நேரத்துல கதவை தட்டுறது? நீங்க ஆம்பளைகளா இருந்தா போய் கதவை திறங்கடா.
ஏய், போய் கதவு திறடி.
நீங்க ஆம்பளை தானே?
கண்ணே.
அத்தை, அவர் உங்க அத்தா இல்ல, ஆவி.
அட பாவி, நான் ஆவி இல்லடா, ஐயா சாமி.
ஐயா சாமிங்கிற எப்படி ஆவிட்டு சொல்ல வந்த?
வெளியூர்ல சட்டையும் லுங்கியும் தைக்க சொன்ன, அவனுங்க சேர்த்தே தச்சுட்டானுங்க.
யார்கிட்ட கதை விடுற?
இது ஆவியே தான், சந்தேகமே இல்லை. அடிச்சு வரட்டுங்க.
செருப்படுத்துட்டு வரட்டுமா? தொடப்பம் கொண்டு வரட்டுமா? கட்டை எடுத்துட்டு வரட்டுமா?
அடி பாவிகளா, அடிச்சு விரட்டுறதுனே முடிவு பண்ணிட்டீங்களா? அடே கருப்பு தலையங்களா.
நாங்க கருப்பு தலையல்ல, இந்த வீட்டு மாப்பிள்ளைங்க.
அது வேற நடந்து போச்சா? ஐயோ, இன்னும் என்னென்ன நடந்துச்சு
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா?
அட பாவிகளா, வெளியூருக்கு மாப்பிள்ளை பார்க்க போனேன், கொஞ்ச நாள் லேட் ஆயிடுச்சு. அதுக்குள்ள என்ன ஆவியாக்கி இப்படி அலைய விட்டுட்டீங்களடா.
நீ ஆவி இல்ல மனுஷன் தானா? இத்தனை நாள் எங்க போயிருந்த? யார்கிட்ட கதை விடுற? போயா.
ஓயாவா? அட பாவி, நான் உன் மாமனார்ரா, கொஞ்சம் மரியாதை கொடுடா.
ஆவிக்கு என்னடா மரியாதை? போடா, போய் விளக்கமாறு செருப்பு எல்லாம் கொண்டு வாங்க. ஓடுங்க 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 ஓடுங்க. போடா போடா.
நான் ஆவிடா, மெதுவாத்தான் நடந்து போகணும். நானே வருவேன்.
என்னையா பாடுற?
அட பாவி, என்ன ஆவியாக்கி இப்படி பாட வச்சுட்டீங்களடா. போறேன், மூங்கில் காடு சவுக்கு தோப்பு நோக்கி போறேன். நானே.